வணக்கம் savukku media நேயர்களே, இன்றைய அரசியல் அரட்டையில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச இருக்கிறோம். அதாவது இந்த அரசியல் அரட்டை ஒரு ஸ்பெஷல் அரசியல் அரட்டை என்றே சொல்லலாம். பாமகவில் நடக்கும் குடும்ப சண்டை இல்லை கட்சி சண்டை எதை வேணால் சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்குது. அதை பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த அரசியல் அரட்டையில் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம் மாலதி.
சார், நம்ம தொடர்ந்து அந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சதோ அதன் பிறகு தைலாபுரம் வரைக்கும் போயிட்டு அங்கே என்ன நடந்தது என்று டாக்டர் ஐயா அவர்களிடமே வந்து விசாரித்து நேர்களும் எடுத்துகிட்டு வந்தோம். அதன் தொடர்ச்சியாக வந்து ஒரு அதிகார போட்டின்னு சொல்லலாம். இதுக்கு இதாங்க ஃபைனல் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா பி ஃபார்மில் யார் சைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பேருமே வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். உண்மையாக யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? இந்த கடைசி இடத்துக்கு வந்து ராமதாஸ் ஏன் போனார்? ஆக்சுவலி அதான் ஃபைனல். ஏன்னா உங்களுக்கு வந்து அதிமுக அந்த மாதிரியான ஒரு சண்டை வரும்பொழுது யாருக்கு பி ஃபார்ம் சைன் பண்ணுற அதிகாரம் இருக்குன்னு தான் வந்து கடைசியாக போய் நின்னது. இங்கேயும் அதான் போய் நின்றுருக்கு.
முதல்லாம் கேள்வி கேட்கும்போது கூட இந்த கட்சியை எனக்கு அப்புறம் நான் அவர்கிட்ட தான் கொடுத்துட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. செய்தியாளர்கள்லாம் அவரை வந்து கட்சியிலிருந்து தூக்குவீங்களா, தொடர்ந்து நிர்வாகிகளை தூக்கும்போது கேட்ட கேள்வி எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுறீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. பட் இப்போ முக்கியமான ஒரு அப்டேட்டா பார்க்கணும்னா என்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது திரு அன்புமணி அப்படின்றத திரு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு கோபம் தீவிரமா போக வேண்டிய தேவை என்ன சார் இருக்கு?
அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. அது குறித்து விளக்கமாக கடைசியில் சொல்கிறேன். இந்த ஃபார்ம் பியில் கையெழுத்து போடுறதுக்கு எனக்கு தான் அதிகாரம் என்பது ஒரு தேர்தல் ஆணையம் எப்படி முடிவெடுக்கிறதோ அதன்படி தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்காலம் அமையும். மாலதி சொன்னது போல் தொடக்கத்தில் ஐயா ஒரு சாஃப்ட் டோனு தான் எடுத்துக்கிட்டே இருந்தார். ஃபஸ்ட்டு நேர்காணல் இந்த விஷயம் பஞ்ச வீதிக்கு வந்த அந்த முதல் நேர்காணலில் ஐயா அவர்கள் எனக்கு அப்புறம் அவன் தானே, இந்த தேர்தல் முடியட்டும் என்று சொல்லி கொண்டிருந்தார். அதற்கு அடுத்தடுத்த நேர்காணல்களில் நான் இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் தான் இருப்பேன், எனது நண்பர் கருணாநிதியோட ஃபார்முலா, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் தான் தலைவர் என்று நிலைப்பாட்டை எடுத்தார். அண்டு சமூகத்தில் முக்கிய மனிதர்கள், முக்கிய தலைவர்கள் அத்தனை பேரும் இந்த கட்சி வீணாகி போய்விடக்கூடாது, தந்தையும் மகனும் இப்படி சண்டையிட்டு கொள்ளக்கூடாது என்று இவர்கள் இருவருக்கும் சமாதானம் ஏற்படுத்த தீவிரமாக முயற்சி எடுத்தார்கள். எல்லா முயற்சிகளும் தோல்வியில் சென்று முடிந்தன. இரு தரப்புமே பிடிவாதமாக இருந்தார்கள். அடுத்தடுத்து ஃபஸ்ட்டு இந்த பொருளாளர், பொதுச்செயலாளர்லாம் நீக்கினார். அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கேப் விட்டுட்டு கடைசியாக சமூக நீதி பேரவை தலைவர் திரு பாலு அவர்களை நீக்கினார். பாலுவை நீக்கியது செல்லாதென்று அவர் அறிவித்தார். அதற்கு பிறகு அவர் வந்து ரொம்ப பர்சனலாலாம் ஐயாவுக்கு வந்து நாம் நேர்காணலில் சொன்னதுக்கு பிறகு ஐயாவுக்கு வயது முதிர்ந்து விட்டது, அவர் அவராக இல்லை, குழந்தை போல பேசுகிறார், அவரை சுற்றி இருப்பவர்கள் அவரை கட்டுப்படுத்துகின்றனர் என்பது போன்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் திரு அன்புமணி அவர்கள் சொல்லி கொண்டிருந்தார்.
குழந்தை போல் பேசுகிறார்.
அண்டு ஒரு பெரிய அதிரடியான முடிவாக பாட்டாளி மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய பொலிட் பீரோ போல பாட்டாளி மக்கள் கட்சியில் நிர்வாக குழு என்று ஒரு 18 பேர் கொண்ட குழுவை ஐயா அவர்கள் அமைத்திருக்கிறார். அந்த நிர்வாக குழுவிலிருந்து முதன்முறையாக அன்புமணியை நீக்கியிருக்கிறார். அன்புமணி நீக்கம் என்று அறிவிப்பாக வெளியே வரவில்லை. ஆனால் அதற்கு பிறகு தைலாபுரத்திலிருந்து வந்த அறிக்கைகளில் அன்புமணியின் பெயர் இல்லாத அறிக்கைகளே வெளிவந்தன. அதற்கு பிறகு இந்த செயற்குழு கூட்டத்தை கூட்டினார்கள். அரங்கம் நிறைந்திருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்புமணி இந்த செயற்குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரையாக தனிப்பட்ட முறையில் அன்புமணி, அவரது மனைவி திருமதி சௌமியா அவர்கள் ஆகியோர் ஒவ்வொருவராக அழைத்து நீங்கள் யாரும் அதுக்கு போகக்கூடாது போகக்கூடாது என்று மிக தீவிரமாக முயற்சி செய்தார்கள். கடந்த வாரம் திரு அன்புமணி அவர்கள் டெல்லி சென்றிருந்தார் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். டெல்லி சென்று பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை சந்தித்து தேர்தல் ஆணையத்தில் நான் புகார் அளிக்கப் போகிறேன், நீங்கள் இப்போது இருக்கும் தலைவர் தான் நிரந்தர தலைவர் என்று தேர்தல் ஆணையத்தை உத்தரவு போட உதவி செய்யுங்கள் என்று அவருக்கு இருந்த அந்த பாஜக தொடர்புகளை பயன்படுத்தலாம் என்று நினைத்து அவர் பல தலைவர்களை சந்திக்க முயற்சி செய்தார். ஒருவர் கூட அப்பாயின்மெண்ட் தரல, ஒருவர் கூட அப்பாயின்மெண்ட் தரல. இதுதான் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதிக்கான அழகு. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த Delhi is a power centre, okay. டெல்லிக்கு போனீங்கன்னா நீங்கள் ரிலேஷன்ஷிப்ஸை பில்டு பண்ணணும். எல்லா கட்சியிலையும் ரிலேஷன்ஷிப்ஸ் பில்டு பண்ணணும். யார் எப்போது எந்த நேரத்தில் உதவி செய்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. அப்படி திடீரென்று உங்களுடைய தொடர்புகள் உதவிக்கு வரும். நமக்கெல்லாம் வேலை இருந்தால் தான் டெல்லிக்கு போவோம். இன்னொன்று, உங்களுக்கு வேலையே டெல்லியில். நீங்கள் 6 வருடங்கள் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தீர்கள். அப்போல்லாம் செஷனுக்கு போய் செஷனுக்கு ரெகுலராக போய் அங்கே தங்கி நீங்கள் செஷன்னு 6 வருஷம் அட்டன் பண்ணியிருந்தீங்கனாலே அங்கே ஒரு முக்கால்வாசி பேர் பழக்கமாக இருப்பாங்க. உங்கள் டென்யூர் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்க டென்யூரில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அறிமுகமாக இருப்பார்கள். மக்களவை உறுப்பினர்கள் உங்களுக்கு அறிமுகமாக இருப்பார்கள். இவர்களெல்லாம் இப்போ பழக்கம் இருக்கும். ஏதாவது ஒரு உதவி செய்வாங்க. இதில் 1-2 பேருக்கு தேர்தல் ஆணையத்தில் கூட ஆளை தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிறேன், இவரை போய் பாருன்ட்டு ஏதாவது சொல்லுவேன். நீங்கள் தான் பார்லிமெண்ட்டுக்கே போனதில்லையே, வீட்டை விட்டு வெளியிலேயே வந்ததில்லை. திடீர்னு உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்த உடனே பிஜேபி தலைவர்களை போய் பார்க்க சொன்னால், அதுவும் இந்த Tamil Nadu டில் உங்கள் கட்சியை கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு ஜெயிக்கணும்னு பிஜேபி நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் கட்சியை செங்குத்தாக பொழந்துட்டு தான் மறுவேலை பார்ப்பேன், பொழகிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு நீங்கள் வந்தால் பிஜேபியில் யார் உதவி செய்வாங்க? ஸோ அவரது அந்த முயற்சி எடுபடவில்லை. அதற்கு பிறகு அவரும் போட்டி செயற்குழுவை, அவரோட பனையூரில் அவரோட வீடு அது,
வீடு ஆஃபீஸ் ரெண்டுமே இருக்கு.
அங்கேயே ஒரு செயற்குழு கூட்டம்ன்ட்டு அவர் ஏதாவது கூட்டம் கூட்டினார்னா இவர் உடனே நானும் செயற்குழு கூட்டம், அவர் எந்த தினத்தில் நடத்துகிறாரோ அதே தினத்தில் செயற்குழு கூட்டத்தை கூட்டி இங்கே பாரு இவ்வளோ பேர் இருக்கிறார்கள், கூட்டத்தை காட்டி ஏதாவது செய்யலாம் என்று செய்து கொண்டிருக்கிறார். இப்போது தந்தைக்கு எதிராக இவ்வளவு வேகமாக கூட்டம் நடத்தும் அன்புமணி கடந்த 4-3 ஆண்டுகளாக இதே போல் கூட்டங்களை நடத்தி வேலை செய்திருந்தால் ஐயா இந்த மாதிரி வருத்தப்பட்டிருக்க வேண்டிய தேவையே ஏற்பட்டிருக்காது. நீ இந்த மாதிரி கூட்டம் நடத்தல வேலை செய்யலைன்றது தானே உனக்கு பிரச்சனை ஐயாவுக்கு.
கிராமம் கிராமமாக போ, தொண்டனோட கஷ்டத்தை தெரிஞ்சுக்க. நம்ம நேர்காணலில் சொன்னால ஒரு செம்பில் கூழ் கொடுப்பாங்க, அதை வாங்கி குடிச்சிப்பேன், வேறு ஏதாவது இருக்காமான்னு கேட்பேன். இப்படி இருக்க வேண்டும். நீ வீட்டை 11 மணிக்கு எழுந்து ஏசி குளிரில் இருந்து வெளியே வருவதற்கு தயங்கக்கூடிய ஒரு நபராக இவர் வளர்ந்து விட்டார் என்பதுதான் ஐயாவோட வருத்தம், கட்சியினரின் வருத்தமும்.
இப்போ கூட என்ன சொல்றாரு, செயல் தலைவரா வேலை பார்க்குறேன், செயல்படுறேன்.
செயல்படு, செய், செயல்படு என்கிறார்.
நான் சொல்கிறத செய் அப்படின்றார்.
அவரு நான் செயல்படலாம் மாட்டேன், பொட்டியை மட்டும் வாங்குவேன், அதுக்கு எனக்கு வழி பண்ணி கொடுத்துட்டு நீ இடத்த காலி பண்ணு என்கிறார். அதுதான் இன்னைக்கு உச்சகட்ட மோதலாக இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு முதல் முறையாக என் பேரை நீ பயன்படுத்தாத, வேண்டுமென்றால் இனிஷியலை பயன்படுத்தி கொள்ளலாம், ஆர் அன்புமணி என்பதை வேண்டுமானால் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஆர் அன்புமணி
அதில் அவரோட குசும்பு இன்னும் போல, ராமதாஸோட குசும்பு அந்த முந்தா நாள் கடந்த வியாழக்கிழமை நடந்த நேர்காணல்லன்ட்டு நினைக்கிறேன். நான் செஞ்ச முதல் தவறு அன்புமணியை எம்பி ஆக்கியது, இரண்டாவது தவறு அமைச்சராக்கியது, மூணாவது தவறு வேணாம் சொன்னால் ரசபசமாயிடும், வேண்டாம்,
நான் பார்த்தா ரசபசம் தான் நான்
பஞ்சாயத்து ஆயிடும்.
பஞ்சாயத்து ஆகிதான்.
குசும்பு வேணும்னு குசும்பு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அப்புறம் உங்கள் மகள் திருமதி ஸ்ரீகாந்தி அவர்களை மேடையில் ஏற்றுகிறீர்களே, அவர்களுக்கு கட்சி பதவி தருவீர்களான்னா சினிமா பாட்டு போக போக தெரியும். இன்னும் குஷியாகிறார். இன்னும் சொல்ல போனோம்னா ஜாலியாக இந்த சண்டே என்ஜாய் பண்ணுறாரோ என்று தோன்றுகிறது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து நீ ராமதாஸோட பேரை பயன்படுத்தாத, இனிஷியல் வேணால் வச்சுக்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன நீ வச்சு தான் ஆகணும். புரியுது தானே மீனிங்க?
அன்புமணி ராமதாஸ் அப்படின்னா
என் பேரை பின்னாடி போடாத, இனிஷியலில் நீ வச்சா ஆகணும்னா நான் தான்டா உனக்கு அப்பா, அதான் மீனிங்க.
அதான் மணி, அதான் மணி.
இனிஷியல் வேணா வச்சுக்கோ, பேரை பின்னாடி பயன்படுத்தாத, அது அடையாளம். ராமதாஸ் என்பது அடையாளம், அதை வச்சுக்கிட்டு நீ லாபம் தேடாத. இன்று கூடுதலாக உங்களுக்கு ஒரு தகவலை சொல்கிறேன். இங்கேருந்து பிரிஞ்சு ஒரு ஐயா ப்ரெஸ் மீட் கொடுத்த உடனே ட்விட்டர் பாஸ்வேர்டில் மாற்றி விட்டாரியா? சொன்னேன் நான் ஏற்கனவே, அதை சொல்லிட்டேன்ல, ட்விட்டர் பாஸ்வேர்டு மாற்றி விட்டார். மாற்றி விட்டால் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணால் நீங்கள் திருப்பி மாற்றலாம் இல்லையா? ரெக்கவரி ஃபோன் நம்பரை மாற்றி விட்டார். இந்த வருண்குமார் பண்ண வேலை அது. இவங்களுக்கெல்லாம் புத்தி எப்படி இருக்கு பாருங்க.
சீப் எடுத்து ஒழிச்சு வச்சிட்டா கல்யாணம் நடக்காதுன்ற மாதிரி.
அதே தான் அவர் போட்டு பொழந்துன்னுக்கிறாரு டெய்லியும்.
அவர் அசால்ட்டா பேரை யூஸ் பண்ணாதப்பா என் பேரை, அதாவது எது பவர்ஃபுல்னு தெரிஞ்சுக்கையா.
ஆ ஆ ஆ இப்போ நீங்கள் ஒரு இப்போ தான் பார்த்தேன், அன்புமணி ராமதாஸ்னு ட்விட்டர் ஹேண்டில் வச்சுருக்கீங்க, அன்புமணின்னு வச்சுக்கோங்க, டாக்டர் அன்புமணி வச்சுக்க வேண்டியது தானே?
ஆர் அன்புமணி வச்சா அப்புறம் மக்கள்லாம் யார் அன்புமணின்னு கேட்பாங்க.
யார் பாவது அன்புமணி என்று கேட்பார்கள். ஸோ இப்படி இருக்கும்போது இவ்வளவு நாள் இல்லாமல் நீங்கள் சொன்னது போல் வந்து நான் எனக்கு பிறகு இவன் தானே என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தவர் இன்னைக்கு வந்து என் பெயரையே பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு இன்றைக்கி சொல்கிறாருன்னா கிட்டத்தட்ட நீ என் புள்ள இல்லைன்றதான் அதுக்கு அர்த்தம் இல்லையா? இப்படி ஒரு அறிவிப்பை அவர் வெளியிடுவதற்கு ஏதாவது காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? எமோஷ்னலாக அவரை ரொம்ப பாதிக்கிற மாதிரி, இல்லை இவ்வளோ ஒரு இது ஒரு ரேஷ் டிசிஷன், நீ என் பேரை பயன்படுத்தாதப்பா அப்படின்லாம் சொல்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏதோ வந்து உள்ள லைக் அவர் வந்து ஒரு நாள் வந்து பேசியிருந்தார், கொஞ்சம் சாஃப்டாக இருந்தார். அவர் கொஞ்சம் வந்து நீ இரு என் கூட இரு, நான் சமாதானமாக போகிறேன், செயல் தலைவராக இருன்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்டாக தான் இருந்தார். என் பேரே பயன்படுத்தாத அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப அவர் வந்து புண்பட்டிருக்காரு அப்படின்னு தான்.
ஏதோ த்ரெஷ்ஹோல்டை டச் பண்ணிட்டாரு.
பாயிலிங் பாயிண்ட்டை ரீச் பண்ணிட்டார், கொதிநிலையை எட்டி விட்டார் என்று தான் புரிந்து கொள்வேன். நாம் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அவரை தைலாபுரம் சென்று அவரை நேர்காணலில் எடுக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை நமது நேர்காணல் ஒளிபரப்பானது. வெள்ளிக்கிழமை நடந்த நேர்காணலில் நான் ஐயா கிட்ட கேட்குறேன், ஐயா தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு புத்தி பேதலிச்சிச்சுன்னு உங்கள் புள்ள சொல்கிறாருன்னா அவர் அதிர்ந்து போய் என்னப்பா அப்படியே சொல்கிறான் அப்படின்ட்டு கேட்டார். திங்கட்கிழமை தான் ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த நேர்காணலை நம்ம எடிட்டிங் முடிச்சுட்டு ஒளிபரப்பணும். ஆனால் சனிக்கிழமை நடந்த கூட்டத்தில் திரு அன்புமணி அவர்கள் எங்கள் அப்பா குழந்தை மாதிரி மாறிட்டான்னு பேசினார். ஞாபகம் இருக்கா? ஒரு நாள் முன்னாடியே நான் சரி அங்கே இந்த ஐயா கூட தோட்டத்தில் இருக்க அவனை போய் போட்டு கொடுத்துட்டான் போல இருக்கு, ஏன்னா நம்ம யாரும் வந்து என்ன பேசினார்ன்றதை சொல்லலை, தோட்டத்தில் இருக்கிற அவனை போட்டு கொடுத்துட்டான் போல இருக்கு என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன்.
இல்லை, தோட்டத்தில் இருக்கவங்களாம் அந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சாலும் அதை எப்படி சொல்கிறது அப்படின்னு யாருக்கும் தெரியல.
அவருக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டாங்க, நம்ம தான் போய் உடச்சது, தெரியாமல் பார்த்துக்கிட்டாங்க. இன்னொன்று, ஐயா கூட இருந்துக்கிட்டு அன்புமணிக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்ல வேண்டிய தேவையும் இருந்திருக்காது அப்படின்ட்டு பட்டு யாரோ சொல்கிறாங்க போல இருக்கு என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஐயாவுக்கும் இந்த சந்தேகம் வருகிறது. நம்ம இங்கே என்ன பேசினாலும் வந்து அவனுக்கு தெரிஞ்சிருது, அதுக்கு ஏற்ற மாதிரி அறிக்கை விட்றான், பேசுகிறான். ஒருத்தனை பற்றி இவன் யாருன்ட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா அவனை நீக்கி அறிக்கை விட்றான். என்ன நடக்குது என்று ஐயாவுக்கு சந்தேகம் வருகிறது. ஐயா வந்து எப்போதும் ஐயாவுக்கு பக்கத்தில் இப்போதும் ஒரு லேண்ட்லைன் ஃபோன் இருக்கும். ஐயா ஒரு 8 மணிக்கு இரவு உணவை முடித்து விட்டு படுக்க செல்கிறார். அந்த 8 மணி வரைக்கும் வரக்கூடிய அந்த லேண்ட்லைனுக்கு வரக்கூடிய அழைப்புகளை ஐயாவே எடுத்து பேசுவார்.
அவர் மட்டும்தான் எடுப்பார்.
அது மட்டும் தான் இருப்பார், வேறு யாரும் எடுக்கக்கூடாது. செல்பேசிகள் பயன்படுத்துவதில்லை. அண்ட் அது முதுமை காரணமாக ரொம்ப ஆக்டிவான கிட்ட கிட்ட ஓடிட்டுலாம் இருக்க மாட்டார். வர்றாரு, வந்துட்டு அந்த சேரில் உட்காந்து வர்றவங்களை விசிட்டர்ஸை பார்க்குறாரு, தேவையான எழுந்து தோட்டத்துக்கிட்டதுக்கு போயிட்டு வருவார். ஸோ பெரும்பாலும் அவரை சந்திக்கக்கூடிய விசிட்டர்கள், அவர் இந்த ஒரு பெரிய சோஃபாவில் உட்காந்துருக்காரு, வந்து பக்கத்தில் ஒரு சோஃபா இருக்கும், அங்கே தான் உட்காந்து எல்லோரும் பேசுகிறார்கள். ஸோ ஐயாவுக்கு நம்மகிட்ட எல்லாத்தையும் பேசினுக்கிறோம், இது எப்படி இவனுக்கு தெரியுதுன்னு, யார் இங்கே இந்த போட்டு கொடுக்குறது என்று பார்க்கிறார். அவர்கள் இல்லாத போது பேசும் தகவலும் எதிர்முகாமுக்கு செல்கிறது. இது என்ன அது, நம்ம 2 பேர் தான் பேசணும், என்ன நடக்குதுன்ட்டு சொல்லிவிட்டு பயங்கரமான ஆள். ஏன்னா அந்த 2007-8 ஐயாவோட ஃபோனை பூரா ஜாஃபர் சேட்டு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ தான் நான் ஐயாவை முதல் முறையாக பார்க்குறேன். ஐயா உங்கள் ஃபோனை, உங்கள் பிஏ நடராஜன் ஃபோனு, உங்கள் ஃபோனை எல்லாத்தையும் ஐயா ஒட்டு கேட்குறாருங்க. என்னால ஃபஸ்ட்டு அப்போ சர்வீஸில் இருக்கிறேன் நான், சஸ்பெண்ட் ஆகலை. அப்போ தான் ஐயாவை முதல் முறையாக சந்திக்கிறேன். ஸோ ஐயாவுக்கு இது சந்தேகம் வருது, எவனோ வேலையை பார்த்துட்டான் போல இருக்கு என்று ஐயா வந்து இதற்கென்று இருக்கக்கூடிய நிபுணர்களை வரவழைத்து என் வீட்டில் ஒட்டுக்கேட்பு கருவி இருக்கிறதா என்று சோதனை செய்யுங்கள்ன்ட்டு ஒரு டீமை, ஒரு ஏஜென்சி யாரையோ சொல்லியிருக்காரு. அவர்களும் போய் உபகரணங்களை எல்லாம் வைத்து தேடினால் ஐயாவுக்கு பக்கத்தில் இருக்கிற சோஃபா உள்ளேயே ஒட்டு கேட்பு கருவி இருக்கிறது.
இன்டர்வியூ கொடுத்தார்ல அங்கே.
அங்கே மிக மிக நவீனமான விலை உயர்ந்த ஒட்டு கேட்பு கருவி. இப்போ அந்த ஒட்டு கேட்பு கருவியை இந்த இடத்துல வச்சிங்கன்னா இது ஒரு ரேஞ்ச் இருக்கணும்ல, இத்தனை மீட்டருக்குள்ளன்ட்டு.
ஆமாம்,
இந்த ஒட்டு கேட்பு கருவி நவீனமயமான ஒட்டு கேட்பு கருவி. அந்த ஒட்டு கேட்பு கருவிக்கு பக்கத்தில் போய் யாராவது பேசுனா அந்த ஒட்டு கேட்பு கருவி உள்ளேயே சிம் இருக்குது. நீங்கள் அந்த சோஃபாவில் தான் ஒட்டு கேட்பு கருவி இருக்குன்னா அங்கே போய் நின்றுக்கிட்டு யாராவது பேசுனா குரல் கேட்டவுடனே அது ஆக்டிவேட் ஆகி கால் டயல் பண்ணும். எதிர்முனையில் இருப்பவர்கள் அங்கே என்ன பேசுகிறார்கள் என்பதை கேட்டு பதிவு செய்து கொள்ளணும். அதன் உள்ளே இருந்தது லைக்கா சிம், லண்டன் நம்பர், 30,000 இந்திய ரூபாய்க்கு ரோமிங் ரீசார்ஜ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கருவி ஐயாவுக்கு பக்கத்தில் சோஃபாவில் இவ்வளவு அடி, இந்த சோஃபாவுக்கு பின்னாடி கேப் இருக்குல்ல, உள்ளே சொருவி வச்சுருக்கேன். ஒன்று, நம்ம இப்போ ஆஃபீஸில் ஒய்ஃபை மோடம் வச்சுருக்கோம்ல, ஐயா அது நம்ம வீடு தானேன்ட்டு ரொம்ப இயல்பாக எல்லாத்தையும் வச்சுருக்காரு. மொத்தம் 3 இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது ரவுட்ரு. ஒன்று பிஎஸ்என்எல், ஒன்று ஏர்டெல்லு, ஒன்று ஏசிடி. எல்லோரும் பயன்படுத்துவது பிஎஸ்என்எல் அண்ட் ஏர்டெல். இந்த ஏசிடி இருக்கிறதே யாருக்கும் தெரியல. அங்கே போய் ஒய்ஃபை ஆன் பண்ணோன்னா இந்த ஏசிடி அந்த கனெக்ஷன் பேர் ஐயா. இந்த ஏசிடி கனெக்ஷன் யாருக்குமே ஒய்ஃபை காட்டாது. காட்டினா தானே தேடுவீங்க, எங்கள் ஐயான்னு ஒன்று வருது, இதோட பாஸ்வேர்டு யாருக்கும் காட்டாது. ஆனால் ஐயாவோட ஃபோனு அந்த ஏசிடி கனெக்ஷனில் தான் கனெக்ட் ஆகி வச்சிருந்துச்சு. அந்த ஐயா என்ற கனெக்ஷனில் இருக்கக்கூடிய அந்த மோடம் போர்ட் ஃபார்வேர்டிங் என்ற மெத்தடில் ஹேக் செய்யப்பட்டிருக்கிறது. ஐயாவோட ஒய்ஃபை இதில் கனெக்ட் ஆகிருக்கு. அதுலேருந்து போகிற டேட்டாலாம் அப்படியே வெர்பேட்டிம் இன்னொரு மோடத்துக்கு போகும். ஐயா என்ன டேட்டா அனுப்பினாலும் அப்படியே வெர்பேட்டிம் போகும். பேக்கெட்ஸ் தானே டேட்டா. இது ரெண்டு. இது போக சிசிடிவியையும் ஹேக் பண்ணியிருக்கிறார்.
அந்த டேட்டா விஷயம் மட்டும் சொல்லிடுறேன் சார். நீங்கள் லியோக்கு கால் பண்ணுறீங்கன்னா என்ன பேசுனீங்கன்னு தெரியாது, பட் லியோ கூட 10 நிமிஷம் பேசியிருக்கீங்க, மாலதி கூட 10 நிமிஷம் பேசியிருக்கீங்க, ஜெயபிரகாஷோட 15 நிமிஷம் பேசியிருக்கீங்க. அந்த மாதிரி தகவல்கள் போய் சேர்ந்துரும் எதிர்முனையில் இருக்கவங்களுக்கு.
அது மாதிரி தகவல் கூடுதலாக ரெப்ளிகேட் பண்ணலாம். என்டையர் டேட்டா போகும். இந்த இணைய கனெக்ஷன்லேருந்து என்னென்னா தான் அந்த டீட்டெயில் கிடைக்கும். நீங்கள் சொல்கிறது சரிதான், இது தெரியும். இந்த ஒட்டுக்கேட்பு கருவி 10 நாட்கள் வரைக்கும் சார்ஜ் தாங்கும். ஒரு இதுனா சார்ஜ் பண்ணணும்ல, எவனோ ஒருத்தன் அங்கேயே இருந்து 10 நாளைக்கு ஒரு வாட்டி எடுத்து ரீசார்ஜ் பண்ணிவிட்டு வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறான். இது எல்லாவற்றையும் ஐயா கண்டுபிடித்து விட்டார். மனது உடைந்து விட்டார். பித்த மவன் பாணி. இது போக ஒரு மாதத்துக்கு முன் இந்த சண்டையெல்லாம் தொடங்கிய பிறகு ஒரு நண்பர் வந்து, ஐயா நீங்கள் உங்களோட நேர்காணல்லாம் அந்த யூடியூப்பில் இதெல்லாம் வருது, அதெல்லாம் வந்து இதில் பாருங்க என்று ஒரு டிவைஸ் ஐபேட் ஒன்று கொடுத்து விட்டு வந்துருக்காரு. அதை பக் பண்ணியிருக்காங்க.
அண்டு என்டையரில் டேட்டா செக்யூரிட்டிலாம் அவங்க பெருசாக பார்க்கல. எல்லாத்தையும் அந்த வந்த அந்த ஏஜென்சியை சேர்ந்த குழுவினர் மொத்தமாக எல்லாவற்றையும் கண்டுபிடித்து, ஐயா இந்த பாருங்கள் பக்கு, இந்த பாருங்கள் இது இருக்குது என்று எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார்கள். அப்புறம் மகள் ஸ்ரீகாந்தி வந்து விட்டார் என்று சொன்னார்கள். வந்து அவரும் வந்து என்னாச்சுன்றது பார்த்தோன்னே ஒட்டுமொத்த குடும்பமே அதிர்ந்துருச்சு. அவளுக்கு ஏதோ சந்தேகம் தான் இருந்திருக்கு, பட் மனசு குளிச்சு அப்படிலாம் இருக்காது என்று நினைத்து கொண்டு தேடி இருக்கார்கள். பார்த்தா வருது ஒன்று ஒன்றா. இதுக்கப்புறம் என்ன இருக்கு? என்னதான் அரசியல் அது இதுன்ட்டுலாம் இருந்தாலும் நான் பெத்த மவன்பா நீ, அப்பன் ஃபோனே ஒட்டு கேட்குறியா? அப்போ இதுக்கப்புறம் நீ என்ன மகன் எனக்கு, நான் என்ன உனக்கு அப்பன், ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்ற முடிவுக்கு அதோட நீட்சி தான் இன்றைக்கி தானே பேசினார் பிரஸ் மீட்டில்.
அன்றைக்கி
திரு அன்புமணி அவர்களுக்கு இந்த அளவுக்கு இறங்க வேண்டிய தேவை என்ன இருக்கு சார்? திரு ராமதாஸ் அவர்களுடைய சொத்து எப்படி திரு அன்புமணிக்கு போக போகுதோ அதே மாதிரி தான் கட்சியும் போக போகுது. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட டைம் எடுக்கும், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது அவரையே வந்து இந்த அளவுக்கு ஒட்டு கேட்டு இதுக்கான தேவை என்ன சார் இருக்கு?
பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை திட்டத்தில் ஐயா ஏதோ மாற்றம் செய்துவிடப் போகிறார், அந்த மாற்றத்தினால் பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்கால திட்டம் மாறிவிடப் போகிறதே என்ற ஆதங்கமெல்லாம் அல்ல. 24 தேர்தலுக்கு முதல்ல ஒரு 150 கோடி, அதுக்கப்புறம் ஒரு 100 கோடி, 250 கோடி வாங்கினோம். ஐயா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க பாட்டுக்கு அமௌண்ட்டை பேசிட்டு போயிட்டாங்கன்னா இப்போ நாம் இதுக்காக வியாபாரம் பண்ணலான்னு உட்காந்துக்கிட்டு இருந்தால் நமக்கு என்ன இருக்குது? செல்வ பெருந்தகை போகிறாரு, நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க, மாப்பிள்ளை ஒரு 100 கோடி தரேன்னு சொல்லிட்டு ஐயா வாங்கிட்டாருன்னா, யாராவது பேசிட்டாங்கன்னா, ஐயா அந்த பக்கம் போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம செல்லா காசு என்பது அவருக்கு தெரியுமல்லவா?
இந்த ராமதாஸ்ன்ற பெயரை நீக்கிட்டாலே முடிஞ்சு போச்சே.
முடிஞ்சு போச்சு. இவருக்கு மனசு பூரா ஃபஸ்ட்டு வந்து இது இந்த அமௌண்ட்லாம் நகைச்சுவை சொன்னேன், கூட்டணி யாரும் போய் பேசிடக்கூடாது.
அதுதான் சார்,
கூட்டணியை எந்த பக்கம் வைக்கணுன்றதுக்கு காசு, எந்த பக்கம் வைக்கக்கூடாதுன்றதுக்கு காசுன்றது 24ல் டேஸ்ட் பார்த்துட்டார் அன்புமணி. உங்களுக்கு அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்து செலவுக்கு காசு தரேன்னு அவங்க சொன்னாங்க. தொகுதி செலவுக்கு, எலெக்ஷன் செலவுக்கு தனியெல்லாம் ஒன்றும் பைசாலாம் கிடையாது. செலவுக்கு 7 தொகுதி, 7 தொகுதி செலவு நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று சொல்லும்போது அதிமுக கூட்டணிக்கு போகாதே என்று சபரீசன் ஒரு 150, பிஜேபி ஒரு 100, 250 கோடி அதில் ருசி பார்த்துட்டார்ல. இப்போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு போனால் இயல்பாக இருக்கும் அந்த கூட்டணி. அதற்கு பதிலாக விஜயோடு கூட்டணி வை என்பதற்காக சபரீசன் இன்னொரு 200 கோடி தருவதற்கு தருவாரா மாட்டாரா?
தாராளமாக தருவார்.
அதோட டிமாண்ட் எதுக்கு அதிகம் சார்?
வாழ்வா சாவா இது விடியல் குரூப்புக்கு கரெக்டா?
பாமக அப்படி வச்சா பாமகவுக்கும் அது வாழ்வாசவாதம்.
இப்படி பார்த்தாலும் பாமகவுக்கு இது வாழ்வா சாவா தான். ஓகேவா? ஐயா இருக்கிறதுனால நல்ல முடிவு எடுத்தாருன்னா ஒரு 10 பேர் எம்எல்ஏ ஆவான், அதுவும் போச்சு. ஸோ அன்புமணியோட மனம் பூரா அதில் தான். எவனாவது போய் கூட்டணி பேசுகிற போகிறான், நம்ம இதை வச்சு ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கோம். 150 ஏக்கர் மிளகு எஸ்டேட் வாங்கியிருக்கோம் ஏற்காடில். அதை வந்து சொன்ன உடனே, என்ன தம்பி மிளகு எஸ்டேட்டை பற்றி மட்டும் சொல்கிறீங்க, ஒரு 20 கோடிக்கு பங்களா கட்டியிருக்காரு ஏற்காடில், அதை சொல்லவே இல்லை நீங்கள், அதை அவன் தான் பார்த்துக்கிறான் அந்த மாவட்ட செயலாளர் என்று சொன்னார்கள்.
கரவு பிரசத்து கூட அப்பாவை கூப்பிடல தம்பி, ஏதுரா காசுன்னு கேட்பார்ல, இவ்வளோ பெரிய பங்களா கட்டுறதுக்கு. ஸோ அங்கே யார் அப்பா கிட்ட என்னென்னா அங்கே தான் உட்காந்து பேச போகிறாங்க, ரைட்டா? எந்த எல்லைக்கு போகிறாரு பாருங்க. அப்பா கூட வேலை செய்கிற ஒருத்தனை பிடிச்சி அவனை போய் வீட்டில் பக்கு சொருவ சொல்லி அந்த பக்குலேருந்து வர கால்ஸை மெனக்கிட்டு ரெக்கார்டு பண்ணி யாருக்கிட்ட வந்து பேசுகிறாங்களோ அந்த தலைவர்கள்ட்ட இவரு போய் பேசி நான் வரேன் எங்கள் கூட்டணிக்கு கையெழுத்து போடுங்க என்கிட்டன்னு சொல்லி, இதெல்லாம் என்ன பொழப்புன்னு எனக்கு தெரில. இதனால் தான் மனம் வெறுத்து இந்த எல்லைக்கு போய் இன்னைக்கு ராமதாஸ்ன்ற பேரை நீ பயன்படுத்தாது. இது ஒரு தகப்பன் வந்து ஒரு உச்சபட்சம் இல்லையா? அதனால தான் இந்த பேரை நீ பயன்படுத்தாதுன்ட்டு இன்னைக்கு அறிவிப்பு வெளியிட்டதுக்கான காரணம் இதுதான்.
இவ்வளோ நாள் ஆக்சுவலாக வந்து அவர் ரொம்ப டிப்ரெஷன் இருந்தார். நம்ம சொல்கிறதெல்லாம் எப்படியோ போகுது,
இருக்கும்லப்பா, உனக்கு யோசிச்சு பாரு. இப்போ ஒரு தலைவர் இருக்காரு, உட்காந்து பேசிட்டு இருக்கான், யாரை சந்தேகப்படுவ?
யாரை நம்புறது, கூட இத்தனை பேர் இருப்பாங்க, யாரை நம்ப,
யாரை சந்தேகப்படுவ? அவங்களெல்லாம் தள்ளி போய் நில்லுங்கப்பான்னு சொல்லி இவங்க மட்டும் ரகசியமாக பக்கத்தில் நின்று பேசிட்டு இருக்காரு, அதுவும் தெரியுது.
ரெண்டு பேருக்குள்ள ரகசியம் தெரியுது. அவர் கண்டிப்பாக சொல்லிருக்க மாட்டார். அப்போ யார் சொல்லிருப்பான்னு ஒரு கேள்வி வரும்.
எவ்வளோ மன உளைச்சலாக இருந்திருக்கும் யோசிச்சு பாரு.
தனி ஒருவன் படம் மாதிரி. இப்போ நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அரியணைகளுக்கான ஒரு போட்டி அப்படின்னா வந்து இப்போ இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
கேம் ஆஃப் த்ரோன்ஸ்
திரு அன்புமணி அவர்களுடைய நடவடிக்கையை வந்து ராஜதந்திரம், சாணக்கியத்தனம், துரோகம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
எப்படி வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளலாம். ஆனால் அதிகாரத்திற்கான போட்டியில் இதெல்லாம் நடக்கும். வரலாறு நெடுக இது நடந்திருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அர்த்த சாஸ்திரத்தில் மன்னர் அந்த மன்னர்களோட குவாலிட்டின்ட்டு ஒன்று எழுதியிருக்கிறாருன்னு. மகனுக்கு, பெத்த மகனுக்கு 15 அல்லது 16 வயது வரும்போது ராஜாவே அவருக்கு மதுவை கொடுத்து பெண்களை அனுப்பி அவரை வசியப்படுத்த வேண்டும். 4-5 பசங்க இருக்காங்கன்னா அந்த நேரத்தில் ஒரே மகன்னா தரிசன அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. 4-5 மகன் இருந்தான்னா ஒவ்வொருத்தருக்கும் பெண்களெல்லாம் அனுப்பி ஆலோசகர்களை இவரே அனுப்பி, பெருசுக்கு வயசாயிடுச்சு, எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணே இருப்பீங்க, போட்டு தள்ளிட்டு நீங்கள் ராஜாவாயிடுங்க இளவரசே என்று ஆலோசனையை சொல்ல வேண்டும். சொன்ன உடனே மகனு உன் தலை துண்டாகி விடும்னு வாளை எடுத்தார்னா அவன்தான் சரியான வாரிசு, நாட்டை ஆள தகுதியானவன். அப்படியே சொல்கிற? ஆமாம், ஓயாமல் தொல்லை கொடுத்துனுக்குது பெருசுன்ட்டு எவன் சொல்கிறானா அவனை தூக்கி ஜெயிலில் போடுன்னு சொல்லியிருக்கு. இது அரசியலுக்கான இலக்கணம். கேம் ஆஃப் த்ரோன்ஸ் பார்த்தீங்களா, இது வரலாறு நெடுக அரண்மனையில் இப்படி தான் நடக்கும். இது அதிகாரத்துக்கான போட்டி. இன்னொன்று, அன்புமணியின் கண்கள் அந்த செல்வத்தின் மீது படிந்து விட்டது. சொகுசு பார்த்துட்டாரு. இந்த சொகுசு மீண்டும் மீண்டும் வேணும் அவருக்கு. பிள்ளைங்க கேட்டதெல்லாம் வாங்கி தரணும். 12 லட்ச ரூபாய் ஹேண்ட்பேக் வாங்கி தருவாரா பொண்ணுக்கு? நீ உழைச்ச காசை வாங்கி தருவியா? டாக்டருக்கு படிச்சுக்கிறியா? ஜிஹெச்சில் போய் 4 பேஷண்ட் பார்த்துருப்பியா நீ? மாதம் மாதம் இந்த டாக்டருங்க மாதிரி போய் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ஓபி பார்த்து மாதம் மாதம் சம்பளம் வாங்கி மாதத்துக்கு துட்டை கொடுத்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி இப்படி கஷ்டப்பட்டு நீ சம்பாரித்த காசில் உன் பொண்ணுக்கு 12 லட்ச ரூபாய்க்கு ஹேண்ட்பேக் வாங்கி தருவியா? 2 லட்ச ரூபாய்க்கு செருப்பு வாங்கி தருவியா? நோகாமல் 150 கோடி 200 கோடின்னு தேர்தலுக்கு தேர்தல் வருது. சோகம் கண்டுட்டீங்க.
இப்போ அடுத்த தேர்தல் 26 வருதுன்னா பதறுது, கை உதறுது. ஐயோ ஏதாவது போய் கூட்டணி பேசி ஒன்றும் கிடைக்காம பண்ணிட்டாருன்னா. ஸ்ரீகாந்தி வேறு வருது. ஸ்ரீகாந்தி வேணுக்குன்னு வம்புக்குன்னு கூப்பிட்டார்.
இல்லை, இது வரைக்கும் வந்து எந்த மாதிரி அரசியல் கூட்டங்களிலும் வந்து அவருடைய மகள் வந்து கலந்து கொண்டதே இல்லை. அதே போல் அவரிடமும் வந்து சொல்லி வைத்தார், சொன்னாங்களா சொல்லேன்னு தெரியல, அந்த கேள்வி கேட்கப்பட்டது. அவரோட பதிலும் வந்து இல்லைன்னு மறுக்கவே இல்லை. ஓகேங்களா, போக போக தெரியும்னு பாட்டோட முடிச்சுக்கிட்டார். ஸ்ரீகாந்தி அவர்களுக்கும் எதிர்காலத்தில் பதவி கொடுக்கப்படும் தான் தெரியுது அவர் பேசுறதுல.
கொடுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. யார்டையாவது ஒரு பொருத்தமான ஒரு ஆளுகிட்ட இயக்கத்தை ஒப்படைச்சிட்டு போகணும்னு அவர் நினைக்கிறாரு. மகன் தான் வாரிசுன்னு நினச்சாரு. மகன் நெஞ்சு முதுகு இரண்டு பக்கமும் கத்தியை எடுத்து சொருகி விட்டான். இன்னொன்று, அந்த ஸ்ரீகாந்தியோட மகனை தானே கூட வச்சுக்கப்பான்னு தானே சொல்கிறாரு முகுந்தனை. கூட வச்சுக்கப்பா அவனை, உனக்கு உதவியாக இருப்பான். இதை சொல்கிறதுக்கு தான் நீ கட்சியை உடச்சுன்னு போடுற. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்ரீகாந்தியை தூக்கி உட்கார வைக்கிறேன்டா, என்னடா பண்ணுவேன்? நீ என் பெயரை பயன்படுத்தக்கூடாது, ஸ்ரீகாந்தி பயன்படுத்தலாம் அப்படின்றதுனால யாராவது என்னோட நோக்கம் என்னோட லட்சியத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்கன்றது தான் அவரோட ஆசை. வேறு ஒன்றும் இல்லை. பெருசாக அந்த தோட்டத்தை தாண்டிலாம் ஒன்றும் கூச்செல்லாம் வைக்கல. தான் சொல்கிறேன், மாச செலவுக்கே சம்பளம் கொடுக்க காசு இல்லை. ஒரு நண்பர் ஒருவர் தான் கொடுத்து கொண்டிருக்கார். இந்த மாதமும் அவர் தான் கொடுத்தாராம். அதனால அவருக்கு அந்த இதெல்லாம் இல்லை. அவர் போய் ஆசையை காமிச்சார் பார்த்தீங்களா, 12,000 பெண்களுக்கு நான் பயிற்சி அளித்திருக்கிறேன்னு. அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். யார்கிட்ட ஒப்படைக்கிறது? பையன் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான் என்பது புரிந்து விட்டது. ஸோ மகள்கிட்ட இதை ஒப்படைச்சிட்டு போகலான்னு நினைக்கலாம். இன்னொன்று, இந்த நேரத்தில் மகள் தான் ஆதரவாக இருக்குது, அதை மறந்துடாதீங்க. இப்போது அந்த தோட்டத்தில் மற்ற விஷயங்களில் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தந்தைக்கு ஆதரவாக இருப்பது மகள் திருமதி ஸ்ரீகாந்தி தான். அதனால் அவரை அழைச்சிருந்தா மணி பொறுப்பை கொடுக்குறேம்மான்னு சொல்கிறதுல என்ன அது இருக்குது? இன்னொன்று, ஸ்ரீகாந்தியோட பையனுக்கு பொறுப்பு போட்டதுக்கு தானே, இளைஞரணி போட்டதுக்கு தானே நீ அவ்வளோ காண்டா என்ன? ஸ்ரீகாந்தியை தலைவராகிட்டா என்ன பண்ணுவ? அது போக மருத்துவர் ஐயா தேர்தல் ஆணையத்திற்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில், பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு விதிகளின்படி பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவருக்கு 3 ஆண்டுகளுக்குத்தான் பதவிக்காலம். அன்புமணியோட 3 ஆண்டு கால பதவிக்காலம் முடிந்துவிட்டது. அதன் பிறகு பொதுக்குழு கூடித்தான் தலைவர் பதவியை தேர்ந்தெடுக்க வேண்டும். பொதுக்குழுவை கூட்டும் அதிகாரம் நிறுவனருக்கு இருக்கிறது. இதை தேர்தல் ஆணையம் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று எழுதிவிட்டார். யார் பிஜேபியோடு கூட்டணி வைக்கிறார்களோ அவர்களுக்கே தேர்தல் ஆணையம். இது ஊரறிந்த விஷயம், அதில் ஒன்றும் புதிதில்லை. அதனால் என்ன நடக்கப் போகிறது என்பதை நான் பொறுத்திருந்து பார்க்கிறேன்.
சரிங்க சார், இது எக்ஸ்க்ளூசிவான விஷயம், வேறு யாருக்குமே தெரியாது. முதல்ல நாம் தான் வந்து ரிவீல் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி காலையிலேருந்து மற்ற ஊடகங்களும் வந்து பிக்கப் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி உங்க கருத்து.
நன்றி லியோ, நன்றி மாலதி.